ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சோம்பு, 3 பட்டை, 2 அன்னாச்சி பூ, 3 கல்பாசி, 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 200 கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த டயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை இந்த டயத்தில் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இது வதங்கி வந்ததுக்கப்புறம் 3 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் இதில் 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் 1 கிலோ அளவுள்ள சிக்கனை கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோடு சேர்றது மாதிரி நல்லா சிக்கனை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு இப்போ சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த டயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகம் வேண்டாம், இந்த அளவு போதும். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லா வேகட்டும்.
இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக விடலாம். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். இந்த டயத்தில் 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் இது மேலே ஒரு ஸ்பூன் மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள் மட்டும். இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கிரேவி இறக்கிக்கோங்க. சிம்பிளாக டேஸ்ட்டாக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.